ராமாயணத்தில் சீதையை காப்பாற்றுறதுக்காக ராமர் வானரப்படைகளை திரட்டிக்கிட்டு இருந்தாரா? அந்த சமயத்தில் அங்கே பல விதமான வானரப்படைகள் இருந்தது. அதாவது சில வானரங்கள் உயரமாக குள்ளமாக அந்த மாதிரி விதவிதமாக இருந்தாங்க. அவங்களில் சிங்களிகா அப்படின்னு ஒரு இனம் இருந்தது. அவங்க கொஞ்சம் குள்ளமாக இருந்தாலும் வீரத்தில் கொஞ்சம் கூட சளைச்சவங்க கிடையாது. எதிரிங்க மேலே பாஞ்சு கடிச்சு கொதறி பிராண்டி அவங்கள வெற்றி பெறும் திறமை பெற்றிருந்தாங்க. போருக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களோட குடும்பத்தாருக்கு கண்டிப்பாக ஒரு கவலை இருக்க தானே செய்யும். இந்த சிங்களிகா அப்படிங்கிற வானரப்படையினரோட குடும்பங்களும் ரொம்பவும் அழுது கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ராமர் சொன்னார், என் படை வீரர்களை பத்திரமா திரும்ப கூட்டிட்டு வர்றது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு எல்லாரும் கிளம்புனாங்க. ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் தொடங்குச்சு. ராவணனோட முக்கிய தளபதிகள் படை வீரர்கள்லாம் போரில் இறக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இதனால கும்பகர்ணன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும். அவர் உருவத்தில் பெரியவர், அரக்கர் குலத்தில் பிறந்திருந்தாலும் ரொம்பவும் நல்லவர். அவரை எழுப்ப வேண்டிய சூழல் உண்டாச்சு. அவர் தான் ஆறு மாத காலம் தூங்குவார், ஆறு மாதம் காலம் முழிச்சிட்டு இருப்பார் இல்லையா? ஆமாம், இதுவும் வாய் தவறி கேட்ட வரத்தினால தான் அவருக்கு அமைஞ்சது. அவரை எழுப்புறாங்க. எழுந்ததும் அவர் என்ன சொல்றாரு கும்பகர்ணன் ராவணன் கிட்ட, நீங்க சீதா பிராட்டிய ராமர் கிட்ட இருந்து கூட்டிட்டு வந்தது தப்பு, அவங்க இன்னொருத்தரோட மனைவி, அதனால நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு சீதையை அவர்கிட்ட ராமர்கிட்ட ஒப்படைக்கிறது தான் நியாயமான செயலா இருக்கும் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாரு. ஆனா ராவணன் தான் கொஞ்சம் கூட கேட்குற நிலைமையிலேயே இல்லையே. என்ன செய்யறது, அண்ணனுக்காக போர் செய்யறதுக்கு தயாராகிறாரு, அண்ணன் வாக்க தவறக்கூடாதுன்னுட்டு போருக்கு கிளம்புறாரா. அவரு பெருசா இருப்பார் இல்லையா, அவருக்கு ஏற்ற மாதிரியே அவரோட தேரும் ரொம்பவும் பெருசா, விஸ்வரூபம் ரொம்பவும் பெருசா இருந்துச்சு, மலை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுல அங்கங்க பெரிய மணிகள் எல்லாம் தொங்கிட்டு இருந்தது. போருக்கு வராரு கும்பகர்ணன். ராமரோட போர் தொடங்குது. போர் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ராமபாணத்துக்கு இரையாயிடுறாரு கும்பகர்ணன். கீழே சாயிறாரு. மண்ணில் சாயும் போது அவரோட ஒரு கை பட்டு அந்த தேரில் பெருசு பெருசாக பெரிய பெரிய மணிகள் இருந்ததுல அதில் ஒன்று கழண்டு கீழே விழுது. அந்த நேரம் பார்த்து போர் புரியறதுக்காக கூட்டம் கூட்டமாக வானரங்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வானரங்கள் ஓடும் போது மேலேருந்து ஒரு மணி விழுந்து ஒரு சில ஒரு சிலன்னு சொல்கிறத விட ஒரு கூட்டமான வானரங்கள் வந்து அதுக்கு அடியில் மாட்டிக்கிடுது.
மாட்டிக்கிட்டதும் என்ன ஆகுதுன்னா வானரங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நல்ல வேளையா அந்த மணி விழுந்த இடம் கொஞ்சம் கரடு முரடா இருந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் சுவாசிக்கிறதுக்கான காத்து கிடைச்சாலும் இருட்டா இருந்தது. வானரங்கள்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது ஒரே இருட்டா இருக்கு, எவ்வளோ முயற்சி பண்றாங்க, ஆனா அவங்களால அதுக்குள்ள இருந்து வெளியே வர முடியல. அவங்களுக்கு இருட்டு மட்டும்தான் தெரியுதே தவிர எதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம் என்ன ஆச்சுங்கிறது புரியவும் இல்லை. கொஞ்ச நேரத்துல ஒரு வானரம் சொல்லுது, நம்ம சுக்ரீவனை நம்பி வந்தே இருக்கக்கூடாது, பாரு இப்போ அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல, நம்ம தான் மாட்டிக்கிட்டோன்னு. இன்னொரு வானரம் சொல்லுது, கண்டிப்பா சுக்ரீவனும் அனுமனும் நம்மளை காப்பாத்த வரப்போறதே இல்லை, நம்ம தான் மாட்டிக்கிட்டோம், தப்பு செஞ்சிட்டோன்னு. உடனே இன்னொரு வானரம் ஒரு சந்தேகம், ராமர் என் படை வீரர்கள்லாம் என்னோட பொறுப்பு, அவங்கள பத்திரமா நான் கொண்டு வரேன்னு சொன்னேனே, ஆனா இப்ப பாரு நம்ம மாட்டிக்கிட்டோம், எங்க அந்த ராமர் எங்க வந்து காப்பாத்தினார் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரே கூச்சல் குழப்பம், இருட்டுல அவங்களுக்கும் பயம். அந்த கூட்டத்துல வயதான ஒரு வானரம் இருந்தது. அவர் பேச ஆரம்பிச்சாரு, உங்களுடைய பயம், பதட்டம், குழப்பம் எல்லாமே புரியுது, ஆனா அதற்கான நேரம் இது கிடையாது. நீங்க மனசு அமைதியா வச்சு ராமநாமத்தை ஜபிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பா நமக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவரோட அறிவுரைப்படி மற்ற வானரங்களும் என்ன பண்ணாங்க, கண்ணை மூடி மனசார ராமஜா நாமத்தை ஜபிக்க ஆரம்பிச்சாங்க. மணிக்குள்ள மாட்டிக்கிட்ட வானரங்களுக்கு வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியாது. ராமர், அனுமன், சுக்ரீவனும் போர்ல ரொம்ப மும்முரமா இருந்தாங்க. அவங்களுக்கு போர்ல நம்ம வெற்றி பெறணும், அந்த போரோட நினைப்பு மட்டும்தான் இருந்ததே தவிர இந்த மாதிரி இவங்க மாட்டிக்கிட்டது அவங்களுக்கு தெரியல. போரை வெற்றிகரமா முடிச்சிட்டாங்க. ராவணனை வீழ்த்தியாச்சு. இப்போ தன்னுடைய படைகள்ல இருந்த வீரர்கள் எல்லாம் நலமா இருக்காங்களா அப்படின்னு ராமனுக்கு ஒரு நினைப்பு வந்தது. உடனே சுக்ரீவனை கூப்பிடுறாரு, நம்ம வெற்றி பெற்றாச்சு, இப்ப திரும்ப நம்மளுடைய இடத்துக்கு நம்ம போகணும், அதுக்கு முன்னாடி படை வீரர்கள் எல்லாம் சரியா இருக்காங்களா அப்படின்னு எண்ணிட்டு வா அப்படின்னுட்டு சுக்ரீவர்கிட்ட சொல்றாங்க. உடனே சுக்ரீவரும் போயிட்டு எல்லாரையும் எண்றாரு. எண்ணிட்டு வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் இருக்காங்க, ஆனா ஒரு அந்த ஆயிரம் சிங்களிகா குரங்கள் வானரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மட்டும் காணல ராமா அப்படின்னு சொல்றாரு. இல்லையா, எப்படி, சரி எனக்காக நீங்க போய் இன்னொரு தடவை எண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாரு ராமர். மறுபடியும் போறாரு சுக்ரீவர், போயிட்டு என்றாரு. மறுபடியும் வந்து சொல்றாரு, ஆமா அந்த ஆயிரம் சிங்களிகா வானரங்கள் மட்டும் இல்ல ராமா, காணோம் அப்படின்னு. உடனே ராமர், அனுமான் நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அனுமனும் இப்போ ராமரும் போய் தேட போறாங்க. எல்லா இடத்துலயும் தேடுறாங்க, எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. நிறைய அடிப்பட்ட வீரர்கள், காயமடைஞ்சவங்க, இருந்தவங்க அந்த மாதிரி இருக்காங்களே தவிர இந்த ஆயிரம் சிங்களிகா வானரங்களை காணவே காணோம். என்ன செய்யறது, எங்கே இருக்காங்கன்னு ரொம்ப நேரம் தேடுறாரு. அப்போது திடீர்னு ஒரு பக்கம் திரும்பினா ஒரு பெரிய மணி கீழே விழுந்து கிடக்கிறது ராமர் கண்ணில் படுது. உடனே அனுமனை கூப்பிடுறாரு. அனுமான், இந்த மணியை தூக்குன்னு. சஞ்சீவி மலையையவே தூக்குனவராச்சே ஒரு கையில், அவருக்கு இந்த மணி ஒரு பொருட்டே கிடையாது. அனுமன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வாளால் அந்த மணியை தூக்குறாரு. வெளிச்சம் பட்டதும் ராமா ராமா ராமான்னு அவங்க ஜபிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர். எல்லா சிங்களிகா வாணியவங்களும் அதுக்குள்ளே தான் இருந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாம் ராமரோட பாதத்தை பணிஞ்சு சொல்கிறாங்க, ராமா எங்களை மன்னிச்சிடு, நாங்கள் ஒரு பயத்தாலையும் பதட்டத்தாலையும் என்ன பேசுறதுன்னு தெரியல, இந்த மணிக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருந்தோம், அப்போது தப்பாக பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. ராமரும் அதை பெருசாக நினைக்காம எல்லாரையும் அன்பாக அரவணைச்சிக்கிறாரு. ஹனுமனை பார்த்து சொல்கிறாரு, என்னோட வாலில் இருக்க இந்த மணி ரொம்பவும் அழகாக இருக்குது உனக்கு. இந்த மணியோட உன்னை யாரெல்லாம் தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வைராக்கியம், மனதைரியம், அமைதி, பக்தி, ஞானம் எல்லாம் பூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கிட்டத்தட்ட கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டு இந்த மாதிரி மூன்று மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கோவில்களில் அனுமனுக்கு வாலில் மணியோட பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் பயம், பதட்டம், குழப்பம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்து மன அமைதியோட, மன ஒருமைப்பாடோட நம்ம இருந்து நம்ம எண்ணங்கள் என்ன, நம்ம லட்சியத்தை அதை மட்டுமே நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக நம்ம லட்சியமே நம்ம லட்சியத்தை அடையிறதுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.